வணக்கம். ஒரு நபர் நாக்கில் வெடிப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி வந்தார். ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நாக்கு ஃபுல்லாக பாலம் பாலமாக வெடிப்பாக இருக்குது. நிறைய பேருக்கு இந்த மாதிரி நாக்கு வெடிப்பு காணப்படும். இது ஏன் எதுக்காக வருது அப்படின்னா, இதை வந்து ஃபிஷர் டங் அப்படின்னு சொல்கிறோம், அல்லது லிங்குவா பிளிகேட்டா அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நாக்கோடைய ஸ்ட்ரக்சர் வந்து அங்கங்கே வெடிப்பு இருக்கும். ஆனால் பெரும்பாலும் இதில் அதிகப்படியான வலியோ எரிச்சலோ ரத்தம் வரதோ இருக்காது. நாக்கு நார்மல் ஸ்ட்ரக்சரில் இருக்கும், ஆனால் வெடிப்பு மட்டும் காணப்படும். இதில் ஒரு சில வகைகள் இருக்குது. ஜாகிரபிக்கல் டங் அப்படின்னு சொல்லுவோம். ஜாகிரபிக்கல் டங்குன்னா நாக்கில் அங்கங்கே வட்ட வட்டமாக, அதாவது அதாவது வரைபடம் மாதிரி அங்கங்கே உறிஞ்சிருக்கும். சில இடங்கள் நார்மலாகவும் சில சில இடங்கள் பார்த்தீங்கன்னா எரோடாயும் இருக்கும். அதை ஜாகிரபிக்கல் டங் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த ரெண்டு கண்டிஷன்லையுமே வெடிப்பாக இருந்தாலும் அல்லது அங்கங்கே உறிஞ்சிருந்தாலும் லேசானது முதல் மிதமானது வரையிலான எரிச்சல் அண்ட் ஹைப்பர் சென்சிட்டிவிட்டி இருக்கும். இன்னொரு நபருக்கு காரமாக இல்லாத ஒரு உணவு நீங்கள் சாப்பிடும் பொழுது உங்களுக்கு அதிகமான காரமாக தென்படும். ஸோ இது வரதுக்கு முக்கியமான காரணம் அப்படின்னு டிஃபைனாக இது வரைக்கும் கண்டுபிடிக்கப்பட முடியல. ஆனால் ஃபேமிலியில் யாருக்காவது இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு அடுத்தடுத்த ஜென்ரேஷனுக்கும் இதே மாதிரி ஜாகிரபிக்கல் டங்கோ அல்லது வந்து இந்த ஃபிஷர் டங் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில அசோசியேட்டட் ஃபேக்டர்ஸ் என்ன அப்படின்னா, ரொம்ப வந்து ஆல்கஹால் எடுக்கிறவங்களா இருக்கிறாங்க, சோடா வகைகள் அதிகமாக குடிக்கிறவங்களா இருக்காங்கன்னா அவர்களுக்கு இந்த மாதிரி ஜாகிரபிக்கல் டங் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது சிவியர் ஆசிட் ரிஃப்ளெக்ஸ், தொடர்ச்சியாக பித்த எதுக்களிப்பு இருந்துகிட்டே இருக்குது, வயிற்றுல அதிகமான ஹைப்பர் அசிடிட்டி இருக்குன்னா அதோட இம்பேக்டில் அந்த சைலண்ட் ரிஃப்ளெக்ஸ் மாதிரி வந்து நாக்கு புண் மற்றும் நாக்கு வெடி போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மூணாவது முக்கியமான ஒரு ஃபேக்டர் என்ன அப்படின்னா பி காம்ப்ளெக்ஸ் டெஃபிஷியன்சி. ஒரு சில விட்டமின், குறிப்பாக vitamin B twelve, B one, folic acid, இந்த மாதிரி அயன், இதெல்லாம் குறைபாடு இருப்பதனாலையும் இதோட இம்பேக்டை நாக்கில் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது எப்படி சரி பண்ணிக்கலாம் அப்படின்னா, இந்த ஃபிஷர் டங் இருக்கிறவங்க நல்லா வெடிச்சு இருக்குது, நாக்கு நல்லா பிளவாகவே அங்கங்கே இருக்குன்னா அந்த பிளவு முழுமையாக போகாது, அது இருக்க தான் செய்யும். ஆனால் உங்கள் நாக்கில் ஏற்படக்கூடிய சென்சிட்டிவிட்டியை, அந்த எரோஷனால் ஏற்படக்கூடிய எரிச்சல் வந்து கம்மி பண்ண முடியும். அதுக்கு ரெண்டு ரெமெடி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். Number one, external tongue application. நாக்கில் அப்ளை பண்ணக்கூடிய மருந்து. பொதுவாக நாக்கில் நம்ம மருந்துகளாக அதிகமாக சஜஸ்ட் பண்ணுறதில்ல, ஏன்னா அது கரைஞ்சி உள்ளுக்கு போகும் அப்படிங்கிறதுனால. அதுக்கு பதிலாக நேச்சுரலாக வெண்ணெய், இரவு தினமும் படுக்கும் பொழுது நாக்கில் நல்லா திக்காக வெண்ணெய் எடுத்து அப்ளை பண்ணிக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் நம்ம கடையில் வாங்குகிற சீஸ் இல்லாமல் வீட்லேயே உர போட்டு வச்சு அதில் எடுக்கக்கூடிய வெண்ணெய் பயன்படுத்துனீங்கன்னா ரிசல்ட் நல்லாயிருக்கும். சென்சிட்டிவிட்டி ஓவர் the period கம்மியாக இருக்கும். குறிப்பாக அந்த சைலண்ட் ரிஃப்ளெக்ஸ் மற்றும் ஆசிட் ரிஃப்ளெக்ஸ்னால் ஏற்படக்கூடிய எரோஷனுக்கு அருமையான ஒரு ஹீலிங் என்ன அப்படின்னா, இந்த வெண்ணெய் நாக்கில் ஒரு படலமாக அப்ளை பண்ணிட்டு அப்படியே தூங்குறது. இந்த வெண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு வாஷ் பண்ண தேவையில்லை, அப்படியே தூங்கிடலாம். அதோட இம் அதை அந்த வெண்ணெய் அப்ளை பண்ணது வந்து காலையில் வரைக்கும் இருக்கணும். ஒன்று. ரெண்டாவது, உணவில் வந்து பார்த்தீங்கன்னா பி காம்ப்ளெக்ஸ் கொஞ்சம் எக்ஸசிவாக இருக்கக்கூடிய நியூட்ரியட்டிவான பொருட்கள் எடுத்துக்கிறது. குறிப்பாக ஆல்மண்ட் எடுத்துக்கலாம், வால்நட் எடுத்துக்கலாம், அண்டு வந்து காய்கறிகள் அதிகமாக எடுத்துக்கிறது, பழங்கள் மிகுதியாக சேர்த்துக்கிறது.
மிகுதியான இப்போ யூஸ்வலாக வாரத்தில் ஒரு நாள் நான் ஒரு பழம் சாப்பிடுவேன் அப்படிங்கிறவர் தினந்தோறும் ஏதாவது ஒரு பழம் எடுத்துக்கணும். குறிப்பாக மாதுளை, சப்போட்டா, கொய்யா இதெல்லாம் விட்டமின் இருக்கிறதுனால இதை கொஞ்சம் அதிகமாக உணவில் சேர்த்துக்கோங்க. அதிகப்படியான சூடான உணவுகள் எடுத்துக்கூடாது, ரொம்ப சில்லுன்னு எடுத்துக்கூடாது. மதுபானங்கள் தவிர்க்கணும், ஸ்மோக்கிங் அவாய்ட் பண்ணணும், பாக்கு போடுற பழக்கம் இருந்தால் தவிர்க்கணும். இதெல்லாம் அவாய்ட் பண்ணாதான் இந்த நாக்கு வந்து மேலும் அது பிளவடையாமல் பாதுகாக்க முடியும். எனவே நாக்கு புண்ணு அப்படிங்கிறது ஒரு இடத்துல மட்டும் இருக்குது, ஒரு நாக்கில் ஒரு இடத்துல மட்டும் சின்னதாக ஒரு பாலிப் மாதிரி ஒரு புண்ணு ரிப்பீட்டடாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட ஓரல் கேர் ஃபிசிஷியன், அதாவது ஏதாவது ஒரு டென்டல் டாக்டர் பார்த்துட்டு இது ஏன் அந்த ஒரு இடத்துல மட்டும் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கவனம் செலுத்தணும். டாக்டரோட அட்வைஸ் உங்களுக்கு தேவைப்படும். மற்றபடி நார்மலாக எரோஷன் மட்டும்தான் இருக்கும். இந்த வழிமுறைகள் பின்பற்றினாலே நாக்கோட சென்சிட்டிவிட்டி கம்மியாகி மற்றவர்கள் சாப்பிடக்கூடிய இயல்பான காரங்கள் உங்களால் எடுத்துக்க முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.